வந்து தனி வகுப்புகள் தான் வந்து தேவைப்படும். அதுதான் அதுதான் நம்ம கிட்ட இருக்க பிரச்சனை. நம்மளுடைய எந்த வரலாறுமே இல்லாதவர்கள் வந்து வரலாறுகளை வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய வரலாறை உடைய நாம் வந்து நம்மளுடைய வரலாறுகளை வந்து பேசுவதில்லை. உங்களுக்கு வந்து புரியுதோ புரியலையோ, அதனால தான் நாங்கள் வந்து அந்த வேலை பிரிவினையை பண்ணோம். நமக்கான ஒரு வரலாறு இருக்கிறது, பெண்களுக்கான ஒரு வரலாறு இருக்கிறது. அது வந்து ஒரு கம்யூனிஸ்டுகள் முன்னெடுத்த வரலாறாக இருக்கிறது என்பதை மிக உரத்து பேச வேண்டிய நிலையில் இருப்பதால் தான் நாங்கள் வந்து அந்த வேலை பிரிவினை நாங்கள் ரெண்டு பேருமாக பேசினோம். அமைப்புன்னு வந்தாலே அந்த அமைப்பை முன்னெடுத்தவர்கள் வந்து கம்யூனிஸ்டுகளாக இருந்தார்கள் என்பதை பேசுவதற்காக தான் அதை வந்து செஞ்சோம். இப்போ கேள்வி என்னென்னா, பெண்கள் இயக்கமும் வந்து அதே போன்ற வரலாறு உடையது. நான் ஏற்கனவே என்னுடைய பேச்சிலே குறிப்பிட்டேன், காங்கிரஸ் காந்தி வந்து மிகப்பெரிய அறைகூவலை விடுத்தார் என்பது மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. ஆனால் பெண்களுடைய இயக்கங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. பெண்கள் இயக்கங்கள் முதலில் இங்கே இந்தியாவில் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, முதல் பெண் பெண் அமைப்பு என்பது எப்படிப்பட்டதாக இருந்தது, அந்த பெண் பெண்கள் அமைப்புகள் எப்படி வந்து கலெக்டர்களுடைய மனைவிகளும் மிகப்பெரிய தனவந்தர்களுடைய மனைவிகளும் பங்கு பெற்ற அமைப்பாக இருந்தது. அதன் பிறகு வந்து காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகள் இணைந்த ஒரு பெண்கள் அமைப்பு எப்படி இருந்தது, அந்த பெண்கள் அமைப்புக்குள் என்ன முரண்பாடு வந்தது, அதை தான் வந்து நம்மளுடைய செல்வி வந்து குறிப்பிட்டு சொன்னார். அவங்களுக்குள் எழுந்த முரண்பாடே வந்து அரசியல் தான். ஏற்கனவே இருந்த பெண்கள் அமைப்புகள் என்ன வந்து சொன்னாங்களோ, பெண்கள் வந்து சுயமாக முன்னேற வேண்டும், அவர்களுக்கு வந்து நீங்கள் தையல் பயிற்சி கொடுக்க வேண்டும், அவர்களை வந்து கல்வியில் மேம்படுத்த வேண்டும், இதையெல்லாம் நாம் எதையுமே வந்து மறுக்கவில்லை. ஆனால் அன்றன்றைய காலகட்டங்களான அரசியலோடு அதை வந்து புரிந்து பார்க்க வேண்டும் என்பதை தான் நம்மளுடைய இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் கம்யூனிஸ்ட் கட்சியை முன்னெடுத்த எல்லாரும் வந்து செஞ்சாங்க. நான் ஏற்கனவே வங்க வங்க பஞ்சம் பற்றி சொன்னேன். வங்க பஞ்சத்தில் எல்லா சுதந்திர போராட்ட தலைவர்களும் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்கள் அந்த காலகட்டத்தில். அப்போது இந்த பெண்கள் அமைப்புகளுக்குள்ள பிரச்சனை வந்தது. பெண்கள் அமைப்பினுடைய ஒரு பிரிவினர் வந்து தலைவர்களுடைய விடுதலைக்காக மட்டும் குரல் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அன்றைக்கு மக்களுடைய பிரச்சனையான பஞ்சம், பஞ்சத்தை முன்னெடுத்து மிகப்பெரிய அளவுக்கு மக்களிடையே வேலை செய்ய வேண்டும் என்று கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அறைகூவல் விடுத்தது. நீங்கள் அந்த போராட்ட வரலாறுகளை நிச்சயமாக படிக்க வேண்டும். இதெல்லாம் இந்திய மாத தேசிய வரலாறுக்குள் வருகிறது. அன்றைக்கு அந்த வங்க பஞ்சத்தின் போது ரேஷன் சிஸ்டம் என்று இன்றைக்கு நாம் அறியப்படுகிறதை கொண்டு வந்தவர்களே அன்றைக்கு இருந்த பெண்கள் தான். அன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினால் வழி நடத்தப்பட்ட பெண்கள் தான் வங்க பஞ்சத்தின் போது மிகப்பெரிய அளவுக்கு கள்ள சந்தையும் மிகப்பெரிய அளவுக்கு வந்து கொள்ளையும் நடந்தபோது அந்த ரேஷன் கடை அந்த பொருட்களை எல்லாம் பறிமுதல் செய்து அதற்காக கலெக்டர் அலுவலகங்களுக்கு முன்னுக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் செய்து அதன் பிறகு ரேஷனை விநியோகம் செய்வதென்ற முறையிலிருந்து தான் ரேஷன் என்ற சிஸ்டமே நமக்கு வந்து இன்றைக்கு வந்து வந்திருக்கிறது. அன்றைக்கு அதையெல்லாம் செய்தவர்கள் வந்து பெண்கள் தான். இது வந்து ஒரு வரலாறு. மக்களுடைய பிரச்சனைகளோடு அடி கீழ்த்தட்டு போய் அதை அதை அதையோடு இயக்கத்தை ஒட்டி அமைப்பை வளர்ப்பது என்பது ஒரு வரலாறு. இல்லை அவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி மட்டும் செஞ்சு சீர்திருத்தங்கள் கொடுத்து எல்லாத்தையும் வந்து உயர்த்தி விட வேண்டும் என்பது வந்து ஒரு வரலாறு. இந்த ரெண்டு வரலாறும் வந்து இந்திய க இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் வரலாறோடு பின்னி பிணைந்தது. நீங்கள் அந்த வரலாறை படிக்கும்போது அந்த என்ஜிஓ டைப் வரலாறுக்கும் நம்மளுடைய போராட்ட வரலாறுக்கும் இடையே அரசியல் உணர்வை எந்த காலகட்டத்திலும் நாம் வந்து அவர்களுக்கு ஒவ்வொரு சின்ன விஷயத்திலும் நீங்கள் வந்து ஜப்பானிய போரை எதிர்க்க வேண்டுமா இல்லையா, நீங்கள் பெண்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்று பேசுகிறீர்கள், மிக சரியானது. ஆனால் உலக அளவில் உன் தலைமேல் குண்டு போட போகிறான் என்று ஒரு நாடு வந்து உங்கள் தலையில குண்டு போடும்போது அதை நீங்கள் பேசுவீர்களா மாட்டீர்களா? இதுதான் வந்து அரசியல். அப்போ இந்த அரசியல் உணர்வை அவன் வந்து போட்டால் நம்ம நாடே அழிந்து விடும், நாம் ஒரு பகுதியே அழிந்து விடும். நம்ம பஞ்சத்தால் பஞ்சத்தால் கை குழந்தையோடு தெருக்களில் பெண்கள் பால் கூட கொடுக்க முடியாமல் செத்து மடிகிறார்கள். அதை நீங்கள் பேச மாட்டீர்கள். தலைவர்களுடைய த விடுதலை மட்டும் பேசுவீர்கள் என்றால் அது வந்து என்ன மாதிரியான ஒரு அமைப்பாக இருக்க முடியும்? இதை தான் நம்ம வந்து அரசியல் புரிதலை பெண்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய வரலாறு. நீங்கள் அதை பல சமயங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் அரசியல் என்ற விஷயம்தான் நமக்குள்ள வேறுபாடு முக்கியமானது. தோழர் கேட்டாங்க, நம்மளுடைய அழகுநிலா தோழர் கேட்டாங்க, மா மாத சம்மேளனம் அனைத்து இந்திய ஜனநாயக மாத சங்கத்துக்கும் நமக்குமான வேறுபாடுகள் நிச்சயமாக இரு இருக்கிறது. அதை நான் எந்த அளவுக்கு வெளிப்படையாக பேச முடியும் என்று தெரியாது. ஏனால் அது கட்சியினுடைய ஒரு அமைப்பு இது நிலைகளோடு சம்பந்தப்பட்டது. இன்னும் வெளிப்படையாக சொன்னால் நம்மளுடைய கட்சி வந்து விவசாயிகளை அடித்தட்டு மக்களை அடிப்படையாக கொண்ட ஒரு கட்சி. அதன் காரணமாகவே இன்னைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய அளவுக்கு நில உடைமை சிந்தனைகளை நாம் வந்து பிரதிபிக்கிற கட்சி தோழர்கள் வந்து இருக்கிறார்கள். அதை தான் நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் சிபிஎம் வந்து நம்ம இருந்து பிரிந்து போ போனவர்கள் அதிகப்படியாக வந்து ஒரு மத்தியதர வர்க்கத்தை சேர்ந்த கட்சியாக வந்து இருக்கிறது. அப்போது இரண்டு கட்சிகளுக்குமே அடிப்படையிலேயே வந்து ஒரு வர்க்க நிலையிலேயே கொஞ்சம் வேறுபாடு இருக்கிறது. அது வந்து நம்மளுடைய பெண்கள் அமைப்புகளிலும் வந்து வலுப்பிடிக்கிறது. ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் களையப்பட்டு வருகிறது. இன்றைக்கு எந்த இன்னைக்கு நீங்கள் முன்னாடி வந்து அனைத்து இந்திய ஜனநாயக மாத சங்கத்தினுடைய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்குக்காக மிகப்பெரிய அளவுக்கு வந்து நமக்கு வந்து நெகட்டிவாக நில உடைமை சமூகத்தினுடைய பழமை கூறுகள் இருக்கிறது. அது நம்மளுடைய பெண்கள் அமைப்பு, ஆண்கள் மட்டுமல்ல பெண்களுக்கு மத்தியிலும் வந்து எதிரொலிக்கிறது. அதை தான் நான் முதல்ல சுட்டி காட்டிட்டு போனேன் உங்களுக்கு. ஒரு பெண், இளம் பெண் வருகிறார் என்றால் அவருடைய ஆடை, அவருடைய நடவடிக்கை, அவருடைய உடை எல்லாமே வந்து இன்னைக்கு விமர்சன பார்வையில் பார்க்கிற பெண்களும் வந்து இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு நில நிலப்பிரபுத்துவ சிந்தனை உள்ள பெண்களும் நம்ம அமைப்புகள் இருக்கிறார்கள். இதில் கொஞ்சம் பெட்டராக வந்து வேணால் வந்து ஐடுவா வந்து இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய பாசிட்டிவான சைடு இருக்குது. நாம் எப்பொழுதும் மக்கள் போராட்டங்கள், நம்ம விலைவாசி உயர்வு இருந்தாலும் சரி, பால் விலை உயர்வாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து டாஸ்மாக் கடை முதலில் முன்னெடுத்தவர்கள், பாண்டிச்சேரியில் முதலாக கடை உடைத்தவர்கள் நம்மளுடைய இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் அது மிகப்பெரிய அளவுக்கு கடைசி கட்டத்தில் தான் ஐட்வாவால் அது முன்னெடுக்கப்பட்டது. அப்போது மக்களோடு, கீழ்நிலை மக்களோடு நாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இன்றுக்குமே பின்னி பிணைந்திருக்கிறோம். ஆனால் நடுத்தர வர்க்கத்திடம் இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் மிகப்பெரிய அளவுக்கு இல்லை. அவர்களுடைய மீடியா பல சமயங்களில் எங்களுக்கு நேருகிற விஷயம் என்ன தெரியுமா? நம்ம ஏஎஸ்எஃப் செஞ்சால் கூட வந்து எஸ்எஃப்ஐன்னு தான் த இங்கிலீஷ் இண்டில் வரும். நம்ம வந்து என்எஃப்ஐடபிள்யூ செஞ்சால் கூட வந்து இதுதான். ஸோ மீடியா அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து அவர்கள் முன்னோக்கி வந்து இருக்கிறார்கள். இன்றைக்குமே வந்து சிபிஎம் தமிழ்நாடு வெப்சைட்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இது வந்து ப பார்த்துட்டு இருக்க முடியும். அதே சமயத்தில் நம்மளுடைய ஜனசக்தி தொலைக்காட்சிக்கு வியூவர்ஸ் கம்மியாக இருப்பாங்க. அப்போது வெறும் வந்து கட்சியினுடைய பிரச்சனை மட்டும் இல்லை, நம்ம எத்தனை பேர் வந்து அதை வந்து பார்க்கிறோம். என்எஃப்ஐடபிள்யூக்கு ஒரு பேஜ் இருக்குது. இங்கே இருக்கிற பெண்கள் எத்தனை பேர் வந்து அதை பார்க்கிறார்கள்? என்எஃப்ஐடபிள்யூக்கு பேஜ் இருக்குது. சொல்லப்போனால் ஐட்வாவை விட என்எஃப்ஐடபிள்யூ தொடர்ச்சியாக நீங்கள் நேற்று வரைக்கும் பார்க்கலாம். நேற்று நைட்டு நான் வந்து ஒரு போஸ்டர் அதில் போட்டிருக்கேன். நேற்று மறியல் நடந்தபோது இருபது இருபது மாநில மா மாவட்டங்களில் நடந்த மறியல் வந்து அதில் அப்டேட் செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனை பேருக்கு வந்து தெரியும்? நாம் முடிந்த அளவு செய்கிறோம். ஆனால் நீங்கள் சொல்வது ஏற்றுக்கொள்ளத்தக்கது. அது இதில் எல்லாம் நம்ம வந்து சிறிது பின்னிலையில் வந்து இருக்கிறோம். இன்னொன்று வந்து மீடியா இது எல்லாமே வந்து அவர்கள் வந்து ஒரு பெரிய சிபிஎம் இந்திய அளவிலே வந்து நான்கு மூன்று மாநிலங்களில் ஆட்சி அமைத்த ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அப்படி நம்ம வெறுமனே பேசிட முடியாது. எல்லா பின்னணிகளோடும் சேர்ந்து அதை அதெல்லாம் வந்து ஆப்ரேட் ஆகுது. ஆனால் அவர்களிடம் நீங்கள் சொல்லுகிறபடி தனி விதை தனி பெண்களுக்கான மாநாடுகளை எல்லாம் அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். அதை போன்ற சில விஷயங்களை நாம் வந்து அவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும், நம்மிடமிருந்தும் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். தோழர் செல்வி சொன்னது போல் நான் உங்களுக்கு ஒரு சரியான விஷயத்தை சொல்கிறேன். அதாவது என் நம்மளுடைய அமைப்புக்குள் தலித் பெண்கள் என்றோ இஸ்லாமிய பெண்கள் என்றோ அப்படியான எந்த ஒதுக்குதலுமே வந்து கிடையாது. நீங்கள் நம்மளுடைய நெல்லை மாவட்டத்தினுடைய தலைவர், ஒன்றிய செயலாளர்கள் தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிக பெரும்பாலும் முஸ்லீம் பெண்கள் இருப்பார்கள். நம்மளுடைய மாநில அளவிலே கூட நிறைய பெண்கள் வந்து தலித் பெண்கள் இருக்கிறார்கள். அந்த பாகுபாடு வந்து நமக்கு கிடையாது. ஆனால் நம்மளுடைய ஒர்க்கிங் ஸ்டைலில் வந்து நமக்கு பிரச்சனை இருக்கிறது. அதை வந்து மேலும் மேம்படுத்துவது என்பதெல்லாமே வந்து நம்முடைய சிந்தனையிலிருந்து தான் வருகிறது. அதாவது நிலப்பிரபுத்துவம், நம்மளுடைய முதலாளித்துவ சிந்தனைகளிலிருந்து நாம் ஒரு கம்யூனிஸ்ட சிந்தனையாளர்களாக இல்லாமல் இருப்பது வந்து நம்மளுடைய எல்லா விஷயங்களையும் வந்து பிரதிபலிக்கிறது. அதை வந்து நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அதிலே தான் நான் வந்து கடைசியாக செல்வி மனோத்தோட சொன்ன விஷயத்தோடு தான் முடிக்கிறேன். நானும் அதை தான் முடிக்கணும்னு நினச்சேன். இவ்வளவு வேறுபாடுகள் இருந்தாலும் இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் முன்னெடுத்த அந்த பிரச்சார இயக்கத்தின் மூலமாகத்தான் சென்னையில் இருபத்தைந்து அமைப்புகளை வந்து நாங்கள் வந்து ஒன்று சேர்த்து அந்த இருபத்தைந்து அமைப்புகளும் நாங்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுமைக்கு எழுப்புகிற பெண்கள் விஷயத்தில் நாம் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்று சொல்லி அனைத்து பெண்கள் கூட்டமைப்பு என்றை நாங்கள் வந்து உருவாக்கினோம். நானும் செல்வியும் போய் தான் அந்த அந்த இயக்கம் ஃபுல்லாக பிரச்சார இயக்கத்தில் ஃபுல்லாக வந்து ஐட்வா வரவே இல்லை, கடைசி நேரத்தில் தான் வந்தார்கள். நானும் செல்வியும் போய் திரும்ப வந்து இந்த கூட்டமைப்பை உருவாக்குவதற்கு நாங்கள் தான் போய் அன்றைக்கு சுகந்தியோடு பேசி அந்த கூட்டமைப்பை உருவாக்கிக்கிறோம். அதுபோல் நம்மளுடைய தலைமையில் சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கிறது. அது ஆனால் உங்களுக்கு பரவலாக தெரியப்படாத விஷயமா இருக்கிறது. இன்னொரு நல்ல விஷயம் என்ன, எங்களுக்குள்ளே ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. அந்த ம மனிதி என்பதாக இருந்தாலும் சரி, அதுக்குள்ளே இருக்கிற பெண்கள் கூட்டமைப்பாக இருந்தாலும் சரி, ஐவா இருந்தாலும் சரி, எப்படி சரி, நாங்கள் அந்த அந்த வாட்ஸ்அப்புக்குள்ள எங்களுக்குள் விவாதங்கள் நடக்கின்றன. நாங்கள் எங்களுக்குள் கருத்து வேற்றுமைகளை வந்து நாங்கள் போக்கிக் கொள்கிறோம். எது வந்து பெண்களுக்கு முக்கியமான பிரச்சனையோ அதை முன்னெடுக்க வேண்டும் என்று எங்களுடைய அந்த கூட்டமைப்பு வந்து முன்மொழிகிறது. அந்த கூட்டமைப்பு தான் கொரோனா காலங்களில் பல பிரச்சார இயக்கங்களை நாங்கள் முன்னெடுத்தோம். அதனால் எங்களுக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அதை நாங்கள் சரி செய்துக்கிறோம். பெண்கள் என்ற விதத்தில் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
நன்றி. இன்-